நீங்கள் போகவே கூடாத ரெண்டு குகை கோயில்கள், மீறி போனீங்கன்னா மரண நிச்சயம். ரெண்டாவது இடத்துல சிவன் குகை. இந்த குகைக்குள்ள தான் சிவன் இன்னமும் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஓமுங்கிற ஒளி அந்த குகை முழுக்க பரவி இருக்கு. இந்த குகைக்குள்ள போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலரில் ஒரு திருநீறு லிங்கம் இருக்கும். அந்த திருநீறு லிங்கத்தை தாண்டி தான் அந்த குகைக்குள்ள போக வேண்டியிருக்கும். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாக தேவதை இருப்பாங்க. அந்த நாக தேவதை நீங்கள் அனுமதி வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். அப்படியே போனாலும் மிகப்பெரிய ஒரு குழி இருக்கும். அந்த குழி முழுக்க ஏகப்பட்ட விஷப்பாம்புகள் இருக்கும். அந்த விஷப்பாம்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் தாண்டி தான் உள்ள தவம் பண்ணிட்டு இருக்க அந்த சிவனை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இதுக்குள்ளே யாருமே போனதில்லை. ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் போயிருக்கான். அந்த சின்ன பையன் தெரியாமல் உள்ளே போயிட்டு வெளியில் வந்து அவன் சொன்ன தகவல் என்னன்னா, உள்ள அங்கங்கே அகல் விளக்குகள் ஏகப்பட்டது வச்சிருந்தாங்க. அந்த ஒளி விளக்கோட வெளிச்சம் மட்டும் தான் அங்கே தெரிஞ்சது. அங்கே நடுவில் ஒரு மிகப்பெரிய ஒரு உருவத்தோட, ஒரு தாடியோட, ஒரு பழைய துணியோட ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருந்தா சொல்கிறாங்க. இதனால தான் அந்த குகைக்குள்ள யாருமே போகிறதே கிடையாது. போனாலும் உயிரோட வரவே மாட்டாங்க. முதல் இடத்தை பார்த்தீங்கன்னா நரசிம்மர் குகை. இந்த குகை முழுக்க வெறும் வௌவால்கள் தான் இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த குகையை பாதுகாக்கிறது ஒரு 5 தலை நாகம் தான். இங்கே இருக்கிற நரசிம்மரை அந்த 5 தலை நாகம் தான் பாதுகாக்குது. அந்த 5 தலை நாகத்தை பலர் பார்த்துருக்காங்க அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல அந்த பாம்போட தோல் இருந்திருக்கு. அதாவது அந்த 5 தலை பாம்போட தோலே கிடைச்சிருக்கு, சட்டையே. இரவு டைமில் இந்த நரசிம்மர் கோயிலுக்கு வெளியே ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவும் அந்த 5 தலை நாகமும் சொல்லிட்டு 3 பேருமே இந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்களாமா. இந்த காட்சியை யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்லை. இருந்தாலும் பலர் இதை தான் ஒரே மாதிரியே சொல்கிறாங்க.